முரசு செய்ய பயன்படும் நெட்டிலிங்க மரம். நெட்டிலிங்க மரத்தை சிலர் அசோக மரம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அசோக மரம் வேறு, நெட்டிலிங்க மரம் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நெட்டிலிங்க மரத்தின் அறிவியல் பெயர் பாலியால்தியா லாங்கோபோலியா என்பதாகும். இம்மரம் அனோனாசேய குடும்பத்தை சேர்ந்தது. இம்மரம் சுமார் 50 அடி வரை மெலிந்து கூம்பு வடிவில் வளர்கிறது. அதாவது லிங்க வடிவில் நீளமாக நீண்டு இருப்பதால் இம்மரத்தை நெட்டிலிங்க மரம்னு அழைக்கிறாங்க. இலங்கை மற்றும் வங்காளத்தை தாயகமாக கொண்ட இம்மரத்தின் பூக்களோ பழங்களோ கவர்ச்சியானவைகள் அல்ல. பங்களா வீடுகளின் முகப்புகளிலும் கட்டிடங்களிலும் முன்புறமும் பூங்காக்களின் ஓரங்களிலும் இம்மரங்களை விரும்பி வளர்க்கிறாங்க. அதிகமாக நீர் செழிப்புள்ள இடங்களிலும் நெட்டிலிங்க மரம் இயல்பாக வளர்கிறது. இன்று காற்று மாசுக்கு காரணம் வாகனங்களிலிருந்து வரும் புகைதான் என்பதை நாம் நன்கு அறிவோம். அந்த புகை மாசை கட்டுப்படுத்தும் திறம் இம்மரத்திடம் இருக்கிறது. தூசி, ஒலி, ஒளி மாசு போன்றவற்றை வடிகட்டி மக்களை காக்கும் அரணாக இம்மரங்கள் திகழ்கின்றது. தூசி, ஒலி, ஒளி மாசு போன்றவற்றை வடிகட்டி மக்களை காக்கும் அரணாக இம்மரங்கள் திகழ்கின்றது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
தூசுகளை சுத்தம் செய்யும் சல்லடையாக விளங்குகிறது. இதன் இலைகள் நீளமாகவும் ஓரங்கள் வளைந்தும் பளபளப்பாகவும் காணப்படும். பொதுவாக பிப்ரவரி மாதத்தில் நெட்டிலிங்க மரத்தின் இலைகளின் கோண பகுதிகளில் பூக்கள் உருவாகும். இப்பூக்கள் வெளிர்பச்சை நிறத்தில் நட்சத்திர வடிவில் இருக்கும். ஒரு கொத்தில் 8 பூக்கள் இருக்கும். இந்த பூக்கள் பின்னாளில் பச்சை நிற காய்களாக மாறும். காய்கள், பழங்கள் உருளை வடிவில் இருக்கும். பறவைகள் இப்பழங்களை விரும்பி உண்ணும். நெட்டிலிங்க இலைகள் விழா பந்தல்கள், பந்தக்கால்களை அழகுபடுத்த பெருமளவு பயன்படுத்தப்படுகிறது. நெட்டிலிங்க இலைகள் விழா பந்தல்களில் பந்தக்கால்களை அழகுபடுத்த பெருமளவு பயன்படுகிறது. சிலர் மாலைகள் தொடுக்கவும் இதன் இலைகளை பயன்படுத்துறாங்க. ஏன்னா இந்த இலைகள் சீக்கிரம் வாடாது. அவைகள் 2 நாட்கள் வரை பசுமையாக இருக்கும். நெட்டிலிங்க மரத்தின் இலை மற்றும் பட்டை பூஞ்சை கிருமிகளை அழித்து படையினால் தோன்றும் புண்களை போக்கும். இலைகளை மையாக அரைத்து பூஞ்சை கிருமியால் தோன்றிய அரிப்புள்ள இடங்களில் தடவி வந்தால் படை இருக்கவே இருக்காது. இம்மரங்கள் கனமில்லாமல் மிருதுவாக இருப்பதால் மரப்பீப்பாய்கள், முரசுகள், பெட்டிகள், பென்சில்கள், தீக்குச்சிகள் போன்றவற்றை செய்ய பயன்படுகிறது. கட்டுமான பணிகளுக்கும் சட்டங்கள் செய்யவும் இதனை பயன்படுத்தலாம். இலையுள்ள வேதிப்பொருட்கள் பாக்டீரியாக்களை உங்கள் உடல்களில் அண்ட செய்யாது. வீட்டின் முகப்பிலும் பூங்காக்களிலும் இம்மரங்களை வளர்த்தால் சிறந்த மாசு தடுப்பானாகவும் ஒலியையும் தூசியையும் தடுத்து சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. நெட்டிலிங்க மரம் தூசுக்களை சுத்தம் செய்யும் சல்லடை.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.